வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சா கை வைத்தியம் பார்க்குறதுலே பாதி நேரம் ஓடிடுது. காலையில் ஏஞ்சோன்னே ஃபஸ்ட்டு வேலை பாப்பாவுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, வெத்தலை மூணையும் வெறும் சட்டியில் வதக்கி வந்து கொஞ்சமாக தேன் கலந்து கொடுத்துடணும். என்ன தான் இங்கிலீஷ் வைத்தியம் நம்ம பார்த்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் கை வைத்தியமாக அப்பப்போ பார்த்தா தான் சளி வந்து நல்லா வெளியே வரும். அதனால் ஏஞ்சோன்னே தான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்து பனங்கற்கண்டு போட்டு பால் கொடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் சளிக்கு. காலைல சமையல் வேலை தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லஞ்சு சேர்த்து செஞ்சுட்டு வந்தால் ஃபுல் டே பாப்பா பார்த்துக்க சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னா நைட்டு தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைலாம் இப்போ சுட சுட சாப்பிட்ற அப்படிங்கிறதே இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மறந்துடணும் போல இருக்குது. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தோசையை ஊற்றி வச்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் இந்த மாதிரி ஜன்னலில் வந்து கு இது குருவி, குட்டி குருவி கூடு கட்டிகிட்டு இருக்கு. குட்டி குருவி கூடு கட்டுறதை வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். கூடு கட்டி முடிச்சோன்னே பார்த்துருப்போம், ஆனால் கட்டுறப்பவே பார்க்குறது நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே நமக்கு.